ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
விளக்கு எரிகின்றது, வெளிச்சம் தெரிகின்றது.
ஜொலிக்கும் சோடியம் வேப்பர் விளக்குகள் பொது இடங்களிலும் பூங்காக்களிலும் விளையாட்டு மைதானங்களிலும் சாலைகளிலும் பல இடங்களில் சோடியம் வேப்பர் விளக்குகள் பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்குகளின் உட்பகுதியில் வில் வடிவில் அல்லது யூ வடிவில் அமைந்துள்ள வேப்பர் சிலிண்டரின் சோடியம் வாயு அழுத்தத்தின் அடிப்படையில் குறைந்த அழுத்த விளக்குகள், அதிக அழுத்த விளக்குகள் என இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டு அவைகளின் வெளிச்சமும் அந்த அடிப்படையிலேயே கணக்கிடப்படுகின்றது. குறைந்த அழுத்த விளக்குகளை காட்டிலும் அதிக அழுத்த விளக்குகளில் ஏறத்தாழ 20 மடங்கு சோடியம் வேப்பர் அழுத்தம் நிரப்பப்படுகின்றது. குறைந்த அழுத்த விளக்குகள் மஞ்சள் நிழலான வெளிச்சத்தையும் அதிக அழுத்த விளக்குகள் பளிச்சிடும் வெள்ளை நிறத்தில் பொருட்களின் உண்மையான நிறத்தை மினுக்கிடும் வகையிலும் தருகின்றன. விளக்குகளுக்குள் பொருத்தப்பட்டிருக்கும் வில் வடிவ அல்லது யூ வடிவ குழாய்கள் சிலிக்காவில் செய்யப்பட்டு அதற்குள் அடைக்கப்பட்டிருக்கும் சோடியம் வேப்பரானது 260 டிகிரி செல்சியஸ் வரை தாக்குப்பிடிக்கும் சக்தியை கொண்டு இருக்கின்றது. இவ்வாறு அமைக்கப்பட்டுள்ள வேப்பர் குழாய்க்கும் விளக்கின் வெளிப்புறத்திற்கும் இடையில் வெற்றிடம் இருக்குமாறு விளக்கின் வடிவம் அமைந்துள்ளது. குறைந்த அழுத்தமான சோடியம் வேப்பர் விளக்குகளில் உட்சூடு அதிகமாகும் பொழுது தானாகவே நின்று சில நிமிடங்களில் சூடு தணிந்தவுடன் தானாகவே மீண்டும் எரியத் தொடங்குகின்றன. குறைந்த அழுத்த விளக்குகள் மஞ்சள் நிழலுடன் ஒளி கதிர்களை உமிழ்வதாலும் இந்த விளக்குகளின் அளவு பெரியதாக இருப்பதால் ஒளி கற்றைகளை கூரிய ஒளி கதிர்கள் மூலம் பாய்ச்ச இயலாத நிலையும் இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அதிக அழுத்தம் கொண்ட சோடியம் வேப்பர் விளக்குகள் வந்து சேர்ந்த பின்னர் குறைவான அழுத்த விளக்குகளில் இருந்த குறைகள் தவிர்க்கப்பட்டு அவைகளெல்லாம் நிவர்த்திக்கப்பட்டு தற்பொழுது உயர் அழுத்த விளக்குகளே பயன்படுத்தப்படும் நிலை எழுந்து பழைய சோடியம் வேப்பர் தொழில்நுட்ப விளக்குகள் வழக்கு ஒழிந்து வருகின்றன. நன்று நண்பர்களே, THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.